good bad ugly விவகாரம். Ilayaraja பாடல்கள்லயே இத்தனை காப்பி இருக்கு, புரட்டி எடுக்கும் நெட்டிசன்கள். வாங்க விரிவா பார்க்கலாம். இசைஞானி Ilayaraja சுமார் 4500க்கும் அதிகமான பாடல்களுக்கு இசையமைச்சிருக்காரு. ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியிருக்காரு. அவரது பாடல்களும் இசைகளும் பலருக்கு தூங்கும் போது தாலாட்டா இருக்குது, பலருக்கும் உற்சாகம் தரும் மருந்தா இருக்குது. ஒத்த ரூபாய் பாடலை பயன்படுத்தியதற்காக இசைஞானி Ilayaraja good bad ugly திரைப்படத்துக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாரு. இதனால அவரை வறுத்தெடுக்கும் நெட்டிசன்கள் அவரோட பாடல்களுமே காப்பி அடிச்சு தான் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பட்டியல் போடுறாங்க. இசைஞானி Ilayaraja வுக்கும் மற்ற இசையமைப்பாளர்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அவர் படைப்பாளியாக தான் இசையமைத்த பாடல்களின் காப்புரிமையை தானே வச்சிருப்பதா சொல்லிட்டு வர்றாரு. அதே நேரம் படங்களை தயாரித்த நிறுவனங்களோ தங்களுக்கு தான் உரிமை உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. மற்ற இசையமைப்பாளர்களுடன் வராத பிரச்சனை Ilayaraja வுக்கு மட்டும் தொடர்ந்து வருது. ஏன்னா அவரோட பழைய பாடல்களை பயன்படுத்தி நிறைய படங்களும் வெற்றி பெறுது. இது ஒரு விஷயம். மலையாளத்துல வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் குணா குகை மற்றும் கண்மணி அன்போடு காதலன் பாடலை பயன்படுத்தி இருந்தது. அந்த பாடல் தான் படத்தோட வெற்றிக்கு முக்கிய காரணமா இருந்தது. இதே போல பல தமிழ் படங்களும் தற்போது Ilayaraja பாடல்களை பயன்படுத்தி மக்களிடையே வரவேற்பு பெறுது. இந்த சூழல்ல Ilayaraja பாடலை பயன்படுத்தும் நிறுவனங்கள் அந்த பாடலுக்கு காப்புரிமை வைத்துள்ள நிறுவனங்களிடம் மட்டுமின்றி Ilayaraja விடமும் அனுமதி வாங்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்றாங்க அவரோட வழக்கறிஞர்கள். அவரது அனுமதியின்றி தான் good bad ugly திரைப்படத்தில் பாடல்கள் பயன்படுத்தப்பட்டதாக நோட்டீஸும் அனுப்பப்பட்டது. இதற்கு விளக்கம் அளித்த mythri movie makers தயாரிப்பு நிறுவனம், ரைட்ஸ் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட வாங்கி தான் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்களாம் ஒரே பைசா கூட தர முடியாது. நாங்கள் ரூல்ஸ் படி கரெக்டாக ரைட்ஸ் வாங்கி நம்ம பண்ணியிருக்கிறோம். அதனால எங்ககிட்ட என்ஓசி எல்லாமே இருக்குது. நீ யாருமே எங்ககிட்ட எந்த ஒரு காசுமே கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க. இதற்கிடையில Ilayaraja இந்த மாதிரி பாடல்களுக்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்பிட்டு வரதை விமர்சிக்கும் நெட்டிசன்கள் good bad ugly திரைப்படத்துக்கு பின்னாடி அவரை இன்னமும் வறுத்தெடுக்கிறாங்க. Ilayaraja வே காப்பி அடிச்சு தான் சில பாடல்களை போட்டிருப்பதாக விமர்சிக்கிறாங்க. கார்த்தி, ரேவதி, மோகன் நடிப்பில் 1986ஆம் ஆண்டு வெளியான மௌனராகம் படத்தின் மௌனராக தீம் என்பது காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இது 1983ஆம் ஆண்டு வெளியான பிளாஷ் டான்ஸ் தீம் என்று சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடித்த முரட்டுக்காளை படத்தை சொல்லுவாங்க. எந்த பூவிலும் வாசம் உண்டு காப்பி அடிக்கப்பட்ட ஒரிஜினல் பாடல் அன்டோனியா ரூயிஸ் பிஃபோவின் கான்சியோன் எட் டான்சா டூ டான்சா அப்படின்னு அந்த பாட்டை சொல்றாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா பாக்கியராஜ் நடித்த சின்ன வீடு படத்துல சிட்டுக்குருவி பாடலை காப்பி அடிச்சு தான் போட்டிருக்காரு அப்படிங்கிறாங்க. அன்டோனின் டூவோக்கின் சிம்போனி எண் 9 செர்சா மோல்டோ வெவேஸ் என்ற பாடலை காப்பி அந்த பாடலை அப்படின்னு சொல்றாங்க.
இதே மாதிரி பாத்தீங்கன்னா விஜயகாந்த் நடிப்பில் சத்திரியன் படத்துல பாடலான பூட்டுக்கள் போட்டாலும் பாடலுமே காப்பி தான் அப்படின்னு சொல்றாங்க. காப்பி அடிக்கப்பட்ட ஒரிஜினல் பாடல் என்னன்னா சவுண்ட் ஆஃப் மியூசிக் என்று குற்றம் சாட்டுறாங்க. இதே போல தைப்பொங்கல் படத்தில் வரும் கண் மலர்களின் என்ற பாடல் வந்து அப்பாஸ் மணி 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 பாடலின் காப்பி அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி கல்யாணராமன் படத்தில் வரும் காதல் வந்துருச்சு பாடல் வந்து உரியா ஹீப் லேடி இன் பிளாக் என்ற பாடலின் காப்பி அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி நீங்கள் கேட்டவை என்ற படத்தில் வரும் கனவு காணும் வாழ்க்கை யாவும் அப்படிங்கிற பாடல் உப்கார் மூவியிலிருந்து காப்பி அடிக்கப்பட்டது அப்படின்னு விமர்சனம் பண்றாங்க. ஒட்டுமொத்தமா 15 பாடல்களை நெட்டிசன்கள் குற்றம் சாட்டுறாங்க. இது இல்லாம இன்னும் எத்தனை பாடல்கள் இருக்கோ, இவரே வந்து அடுத்த ஒரு பாடலை காப்பி அடிச்சு அதை போட்டிருக்காரு. அவர் தான் முறைப்படி பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நஷ்டீடு கொடுத்துருக்கணும். இப்படி உரிமை இருக்கிறவங்க கிட்ட good bad ugly படக்குழு வந்து என்ஓசி வாங்கிட்டு முறையா வந்து அவங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணிட்டு முறையா வந்து அவங்க வந்து இந்த படத்துல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கிடையில Ilayaraja வுக்கு இவங்க ஒரு பைசா தர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா வந்து அந்த பாடல் வந்து வித்துட்டாங்க. அதனால Ilayaraja வந்து கூலிக்கு தான் வேலை செஞ்சாரு, அவருக்கு உண்டான சம்பளமும் கொடுத்துட்டாங்க. இதனால Ilayaraja வுக்கு அது அந்த பாடல் மேல எந்த ஒரு சொந்தமும் கிடையாது. அந்த பாடல் வந்து வேற நிறுவனத்திட்ட இருக்குது, அந்த நிறுவனத்துக்கிட்ட நாம என்ஓசி வாங்கினவே போதும் அப்படின்னு பலருமே பாத்தீங்கன்னா தங்களோட கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. இது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.